அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. இந்த உலகத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாரு அப்படின்னு கேட்டால் நீங்கள் யாரை சொல்லுவீங்க? யாரையாச்சும் சொல்லுவீங்க. ஆனால் என்கிட்ட கேட்டிங்கன்னா என்ன தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுடைய Self improvement அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு self improvement and self care, so self respect, இது எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அண்ட் யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. Last time போட்ட வீடியோவில் நமக்கான மதிப்பை எப்படி நம்ம உருவாக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதில் செல்ஃப் கேர் பற்றி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னதே போதும்னு நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர் Self improvement பற்றி வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம ஏற்கனவே நிறைய செல்ஃப் கேர், செல்ஃப் grooming போட்டாலுமே மேலும் மேலும் புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, ஆவலாக இருக்கீங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் சொல்லிக்கலாம். இப்போ நம்மளுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்துடலாம். நாமளை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது நம்மளுடைய மதிப்பும் மரியாதையும் Self improvement எல்லாமே. நம்மளை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு இதுதான் வரும், இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. இன்னும் சில பேர் என்னால் எல்லாமே முடியும், என்னால் சாதிக்க முடியும், எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது, நான் அதுக்கு ஒர்த்து தான் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. இன்னும் சில பேர் எதுக்கு பிறந்தனே தெரியலை, ஏதோ வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. எக்ஸ்ட்ராடினரியாக சில பேர் நான் மேரேஜ்க்கு முன்னாடி ரொம்ப டேலண்ட்டாக இருந்தேன், நிறைய விஷயங்கள் பண்ணுவேன், நிறைய சாதிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ குழந்தையாயிடுச்சு, ஸோ ஃபேமிலி இதில் என்னுடைய கரியரை என்னால் கொண்டு போக முடியலை, என்னோட லைஃப் அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு, ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு. இப்போ இதில் உங்களுடைய வாழ்க்கை எந்த கட்டத்தில் போயிட்டுருக்கு அப்படின்றது உங்கள் மனநிலையை பொறுத்து தான். ஸோ இதைத்தான் நான் சொல்ல வரேன். உங்களோட மதிப்பு உங்களோட கையில தான் இருக்குது. நீங்கள் உங்களை என்னவா பார்க்குறீங்களோ அதுவா நீங்கள் ஆவீங்க. நான் சாதாரணமான ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே கிடையாது, என்ன பண்ணணும் அப்படின்றதுமே தெரியாது. இருந்தாலுமே என்னோட மைண்டில் நான் ஒரு பிஸ்னஸ் உமன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்போவுமே எனக்கு இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து. ஸோ அப்படி என்னோட மைண்ட் தாட் இருந்ததால தான் இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கேன். ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி என்னோட ப்ராடக்டை நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதில் நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்குது நம்மளை பற்றி அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத தூக்கி போட்டுட்டு உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய ஃப்யூச்சர் அமையும். இன்னுமே காலம் குறையலை, இப்போவுமே டைம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கான முடிவை நீங்களே எடுங்க.
நான் சொல்கிற இந்த விஷயம் உங்களுடைய காதுகளுக்கும் உங்கள் கண்களுக்கும் குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் கொடைக்கானலுக்கு போன அந்த கிளிப்ஸை நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். சில பேர் நினச்சிப்பாங்க, நம்மளை எல்லாருமே நல்லவங்களா நினைக்கணும், நம்ம எல்லாருக்குமே நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களோட ரியாலிட்டியை அவங்க மறந்துடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் எல்லா உதவியும் பண்ணணும் அப்படின்ட்டு வாண்டடாக போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. யார் கூப்பிட்டாலுமே அவைலபிளாக இருப்பாங்க. அந்த மாதிரி யார் உங்களை எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் அவைலபிளாக இருக்கீங்க, உங்களோட வேலை எதுவுமே இல்லை, நீங்கள் அடுத்தவங்களுக்காக தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்தவங்களுக்காக தான் நீங்கள் வாழ்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடையவே கிடையாது. அண்ட் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்றது வரவே வராது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க எல்லாருக்குமே நம்ம நல்லவங்களா இருக்கிறதுக்காக தான் இதை பண்ணுறோம் அப்படின்னு. இந்த மாதிரி செயல் பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய மதிப்பு குறைஞ்சிட்டே போகும். இதில் Self improvement பண்ணுறதுக்கு டைமே கிடைக்காது. ஸோ எப்போவுமே அடுத்தவங்க கூப்பிடுற நேரத்தில் அவைலபிளாக இருக்கவே கூடாது. நீங்கள் எப்போவுமே உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட்டு, உங்களுடைய Self improvement கூடுறதும் குறையிறதும் உங்களுடைய மதிப்பு கூடுறதும் குறையிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அனுமதிக்காமல் உங்களோட லைஃப்பில் எந்த ஒரு விஷயமுமே நடக்காது. அப்போ நான் அனுமதிக்கவே இல்லையே, ஆனால் சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காமலே நடக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த இடத்துல நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்து அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிடும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும், நீங்கள் நேர்மையாக இருக்கணும், எல்லாருக்குமே நல்லவங்களா இருக்கணும் அப்படின்ட்டு ஒன்று இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மனசாட்சிப்படி நம்ம கரெக்டாக இருந்தாலே நமக்கு போதுமானது. அதுவும் இல்லாமல் நீங்கள் எல்லாருக்குமே அவைலபிளாக இருக்காதீங்க. உங்கள் பேரை சொல்லி சம்டைம்ஸ் இவங்களை கூப்பிடணும் அப்படின்னு நினச்சாலே அவங்க பிஸியாக இருப்பாங்க, அவங்க ரொம்ப பிஸியான டைமில் இருப்பாங்க. ஸோ நமக்கு அவைலபிளாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறது தான் உங்களுடைய மதிப்பு. ஸோ பிஸியாக இருக்காங்க அப்படின்னா சும்மா சீரியல் பார்த்துட்டு வீட்டில் உட்காந்து வெட்டி கதை பேசிட்டு அந்த பிஸி கிடையாது. வாழ்க்கையில் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், எந்த மாதிரியான முன்னேற்றம் அடையலாம் அப்படின்றது சம்மந்தமாக நீங்கள் பிஸியாக இருக்கணும். அதுக்கு நிறைய புக்ஸ் படிங்க, உங்களோட நாலேஜை அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இது வரைக்குமே Self improvement பண்ணலை, எனக்கு அப்படின்னா என்னென்ன தெரியாது அப்படின்னா செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான நிறைய புக்ஸ் வந்துட்டு தமிழ்லேயே இருக்குது. அதை நீங்கள் வாங்கி படிங்க. அதை படித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கான மதிப்பு என்னன்னு உங்களுக்கு புரியும். இன்னும் நீங்கள் வாழ்க்கையை பற்றி கற்றுக்கிறணும், வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சீக்ரெட் புக் நீங்கள் படிங்க. ஸோ கண்டிப்பாக இதை படிச்சு தான் என்னோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அண்ட் நீங்கள் மார்னிங் சீக்கிரமாக எந்திரிக்கணும், ஆனால் என்னால் முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மிராக்கிள் மார்னிங் புக் நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இது மூலமாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய புக்ஸ் நீங்கள் வாங்கி படிக்க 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 உங்களோட நாலேஜ் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஸ்கூல் காலேஜ் நீங்கள் படித்து சொல்லித்தராத பாடங்கள் எல்லாமே இந்த புக்ஸ் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணும், நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கணும், எப்படி பணம் சேமிக்கணும், நம்மளுடைய மனசை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லையும் சரி சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது. ஆனால் இந்த ரெண்டுமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணிடலாம். அண்ட் இந்த செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, உங்களோட மைண்டில் எப்போவுமே இந்த ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கணும். யாரை நம்பியும் நான் இல்லை, என்னால் எல்லாமே முடியும், என்னால் சாதிக்க முடியும், என்னால் ஜெயிக்க முடியும். அதே நேரத்தில் என்னுடைய தேவை அடுத்தவங்களுக்கு ஏற்படுமே தவிர அடுத்தவங்களோட தேவை எனக்கு எப்போவுமே ஏற்படாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஓவரான கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறது ரொம்பவே நல்லது தான். ஏன்னா உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுடைய திறமை மேலே நம்பிக்கை இருக்குங்கிற பட்சத்தில் யாராலையுமே உங்களை அடிச்சுக்க முடியாது. எத்தனை பேர் உங்கள் கூட போட்டிக்கு வந்தாலுமே உங்களோட இடத்த யாராலையுமே ரீச் பண்ணவே முடியாது. ஸோ இந்த விஷயம் மைண்ட்குள்ளே எப்போவுமே உங்களுக்குள்ளே ஓடிட்டே இருக்கணும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பப்ளிக்லையும் சரி, நீங்கள் தனியாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ வேறு யார்கிட்டையுமே பேசும்போது பேட் வேர்ட்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க பேட் வேர்ட்ஸ் பேசும்போது நம்மளுடைய கெத்தாக இருக்கும், நமக்கு அது மதிப்பாக இருக்கும், நம்ம தான் பெரிய ராஜான்ற மாதிரி ஒரு திங்கிங் வரணும். கிடையவே கிடையாது. நீங்கள் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது உங்கள் மேலே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் உருவாகும். இது உங்ககிட்ட பேசுகிறவங்களுக்கும் இந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால அவங்களோட மைண்டில் என்ன தோணும் அப்படின்னா, இவங்க கிட்ட பேசுனா மனசு நல்லா ரிலாக்ஸாக இருக்குது, இவங்க கிட்ட பேசுனா மனசு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அதிகமாக நீங்கள் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போதோ, இல்லை கெட்ட வார்த்தைகளை, ரொம்ப அசிங்கமான வார்த்தைகள், இல்லை அடுத்தவங்களை திட்டுற மாதிரி பொறாமப்படுற மாதிரி பேசும்போது உங்ககிட்ட இருந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வெளியேறும். இது மூலமா உங்க ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவங்க பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு எரிச்சலா இரிட்டேட்டிங்கா இருக்கும். உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு கடுப்பா இருக்கும். இப்போ உங்களை பார்த்தா அடுத்தவங்க சந்தோஷமாகணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல கடுப்பாகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதுக்கு காரணம் யாரு? நீங்க தான். உங்க வாழ்க்கையில எந்த விஷயம் நடந்தாலுமே அதுக்கு காரணம் நீங்க மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் நீங்க செட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு Self improvement ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிடும். அதே மாதிரி நாலு பேர் இருக்கக்கூடிய பப்ளிக் பிளேஸில் நம்ம நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் நம்மளுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஸோ எப்போவுமே நீட்டாக டீசெண்டாக நடந்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அடுத்த பாயிண்ட்டு, நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப முக்கியம். நம்ம வெளியில் போகிறோம், நம்ம புர்கா Hijab போட்டுட்டு தான் போகிறோம் அப்படின்னா நீட்டாக உங்களுடைய Hijab வந்து நல்லா பின் பண்ணிவிட்டு நீங்கள் வியர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் புர்கா வியர் பண்ணுறா அப்படின்ற பேரில் ஷால் வந்து பின் பண்ணாமல் போகிறதால அன்கம்ஃபர்டபுளாக நமக்கு ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லை, நமக்கு வயசான தோற்றமும் நமக்கு கொடுக்கும். நீட்டாக நீங்கள் Hijab பின் பண்ணிவிட்டு நீங்கள் வியர் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு ஏஜ் வந்து ஒரு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இது உண்மை, கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பாயிண்ட்டு, நம்ம வகை வகையாக எவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ் நம்ம வச்சிருந்தாலுமே நைட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கம்ஃபர்டபுள் வேறு எதுலேயுமே கிடையாது. ஸோ நைட்டி எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிக்கணும், தப்பு இல்லை. ஆனால் அதை வியர் பண்ணக்கூடிய நேரம் தான் தப்பான நேரத்தில் நம்ம வியர் பண்ணுறோம். நம்ம நைட்டி வந்து நைட் டைமில் மட்டும் வியர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லை, பீரியட்ஸ் டைமாக இருக்குது, நமக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் மட்டும் வியர் பண்ணுங்கள்.
மற்றபடி எல்லா நேரங்களையுமே வியர் பண்ணுறது, வெளியில் போகும்போது நைட்டி போட்டுட்டு போகிறது, இதை நீங்கள் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃபுல் மேக்ஸி ட்ரெஸ் நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரேயான் கிளாத்தில் ஃபுல் மேக்ஸி ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே நிறைய எக்கச்சக்கமான ட்ரெஸ்ஸஸ் கிடைக்கும். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும். இது நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்லா ஃபுல்லாகவும் இருக்கும் ட்ரெஸ்ஸு. நீங்கள் நைட்டி வியர் பண்ணால் எந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. ஸோ உங்களுக்கு நைட்டி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நைட் டைமில் மட்டும் நைட்டி வியர் பண்ணுங்கள். மற்ற டைமில் இந்த மாதிரி மேக்ஸி ட்ரெஸ் வந்துட்டு வியர் பண்ணுங்கள். நைட்டி நமக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக காற்றோட்டமாக இருக்குமோ அதே மாதிரி இந்த மேக்ஸி ட்ரெஸ் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். மோஸ்ட்லி நைட்டி வந்து துவைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, அதனால நைட்டி நம்ம மோஸ்ட்லி வியர் பண்ணுவோம். ஸோ இந்த மேக்ஸி ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து நீங்கள் அப்படியே போய் ஷாப்பில் எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம், இல்லை ஆன்லைன்லையும் ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் வீட்டிலேயே டெய்லரிங் பண்ணுறீங்க, நல்லா தைப்பீங்க அப்படின்னா நீங்கள் தச்சு வியர் பண்ணுங்கள். ஸோ என்னோட மேக்ஸி ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணதான், நான் வெளியில் ஸ்டிச் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஸ்டிச் பண்ணி நல்லா கம்ஃபர்டபுளாக நான் வியர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக அண்ட் நீட்டாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ண கற்றுக்கோங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சில பேர் எப்போவுமே சாரீ தான் வியர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வேறு ட்ரெஸ் எதுவுமே போட மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் டெய்லி சாரியே போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். உங்களை பார்க்குறவங்களுக்கும் இப்படியே தான் இவங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். அதனால லைட்டாக இடையில நீங்கள் சுடி, மேக்ஸி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் மாறிக்கோங்க. இது எப்போவுமே ஒழுக்கமான ட்ரெஸ் தான். அதே மாதிரி எப்போவுமே சுடியாக நீங்கள் வியர் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அதுவுமே போர் அடிக்கும். அதனால இடையில skirt and top and saree இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து மாற்றி மாற்றி வியர் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளை நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு செல்ஃப் கேர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது வீட்டில் வந்து அம்மா ரெடி பண்ணி கொடுத்தாங்க, பாட்டி ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ட்டு நலங்கு மாவு ரெடி பண்ணி குளிச்சுட்டு வந்தோம். ஆனால் இப்போ குழந்தைங்க இருக்குது, நம்ம ஃபேமிலியை பார்க்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நலங்கு மாவு தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தையே விட்டுட்டோம். ஆனால் இந்த மாதிரி நலங்கு மாவில் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி, செம்பருத்தி இந்த மாதிரி மொத்தம் பதினாறு வகையான பொருட்களை சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணி சோப்புக்கு பதிலாக தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லு, வேர்வை ஸ்மெல்லு எல்லாமே நீங்கிரும் அண்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்ட் சில பேர்த்துக்கு ஸ்கின்ல வந்து ஒரு மாதிரி அலர்ஜி பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே கிளியர் பண்ணி ஸ்கின்னுக்கு வந்து நல்ல கலராக கொடுக்கும். ஸோ நம்மளுடைய செல்ஃப் கேரில் நம்ம பாடி கேர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி என்னால் யூஸ் பண்ண முடியாது, ஆனால் என்னை கேர் பண்ணிக்கிறோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு உங்கள் மேலே அக்கறை இருக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த பாத் பவுடர் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து நம்முடைய செல்ஃப் கேரில் ரொம்ப முக்கியம் நம்மளுடைய ஹேர் கேர். நம்ம தலைக்கு எண்ணெய் வச்சு அவ்வளோவா யாருமே குளிக்கிறதே கிடையாது. அதுவுமே சீகக்காய் சேர்த்து நம்ம தலைக்கு குளித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஹேர் ஷைனிங்காக பளபளப்பாக சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ சீகக்காய்லாம் நான் போட்டு குளிக்கிறது இல்லை, எப்போவுமே ஷாம்பு தான் போட்டு குளிப்போம் அப்படின்னு நம்ம குளிக்கிறோம். ஆனால் அந்த ஷாம்புல எவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னு யாருமே நினைக்கிறது கிடையாது. ஸோ நம்மளுடைய ஹேர் கேரில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த சீகக்காயில் மொத்தம் இருபது வகையான ஹெர்பல் சேர்த்து இந்த சீகக்காய் பவுடர் நம்ம ரெடி பண்ணிட்டுருக்கோம். இது நீங்கள் நார்மலாக ஷாம்புக்கு பதிலாக தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை அப்படின்னா இதை ஒரு Hair pack மாதிரி நீங்கள் தலையில் தேய்ச்சி நீங்கள் பத்து நிமிஷம் ஊற வச்சு குளிங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் கண்டினியூவாக குளிக்கும்போது உங்கள் தலைமுடியில் இருக்கக்கூடிய பொடுகு பிரச்சனையிலிருந்து அண்ட் முடி உதிர்றது அண்ட் நுனி பிளவு, பூச்சி வெட்டு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே நீங்கி இளநரையும் நீங்கி உங்களுக்கு அடர்த்தியான நீளமான உங்களுடைய கூந்தலை ஹெல்த்தியாக வளர செய்யுது. நீங்கள் தலைமுடி உதிர்றதுக்கு தனியாக ஒரு ப்ராடக்ட்டு அண்ட் பொடுகுக்கு தனியாக ப்ராடக்ட்டு இப்படி விதவிதமாக வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய மணி தான் வேஸ்ட்டு. இந்த ஒரே ஒரு Hair pack மட்டும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், உங்கள் தலையில் இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனையுமே தீர்க்கும். ஸோ எப்போவுமே பாரம்பரியமான பொருட்களுக்கு மதிப்பு அதிகம்தான், நாம தான் அதை மறந்துட்டுருக்கோம். அண்ட் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தலைக்கு உடம்புக்கு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலான பொருட்களால் நம்மளை நம்ம Groom பண்ணிக்கலாம். அடுத்து நம்மளுடைய முகம்தான் நம்மளுடைய அடையாளமே, நம்மளுடைய ஃபேஸ் தான். நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் பிரச்சனை, கருவளையம், நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கருவளையம் வந்திருக்கும் அண்ட் அந்த மங்கு பிரச்சனை, இந்த மாதிரி பிம்பிள்ஸான ஆன மார்க்ஸு, இப்படி சன்டேனால ஆன கருமை எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கு இங்கே பல பல பொருட்கள் வாங்கி யூஸ் பண்ண தேவையில்லை. ஒரே ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஷியராக சொல்லுவேன், ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு சூப்பர்பான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இந்த ப்ராடக்ட் நம்மளுடைய டாப் செல்லிங்கான ப்ராடக்டாக இருக்குது. ஸோ ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், மூணு நாளைக்கு ஒரு டைம் இது ஃபுல் பேட்சுமே முடிஞ்சு திரும்ப திரும்ப நாங்கள் வந்து ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கான ப்ராடக்ட் இந்த ஃபேஸ் பேக். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த Self improvement டிப்ஸால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுவே எனக்கு மிகப்பெரிய சக்ஸஸ். ஸோ கண்டிப்பாக பெண்கள் உங்களை Groom பண்ணிக்கணும், உங்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும், நாலேஜை அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.